அப்புறம் ஆசுவாசப்படுத்திக்கோ, அப்புறமேட்டு பாடு அப்படின்னு. அப்படிதான் உலகம் அப்படிதான் இருக்கு. அதனால தழங்கரும் தேரென்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக்கொள்ளாய் அழுங்குகின்றேன் அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே. மணிவாசகர் வேக வேகமா வந்தாரா குதிரையில. வருகிற பொழுது அவருக்கு தொண்டையெல்லாம் வறட்சி ஏற்பட்டது. அந்த தொண்டை வறட்சியில வந்து கீழே உட்கிறார். பெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? கங்கையை எடுத்து அவர் தம் திருவாயிலே நீரை ஊற்றினாராம். தழங்கரும் தேனென்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக்கொள்ளாய் அழுங்குகின்றேன் அடியேன் உடையாய் உன் அடியேன் உன் அடைக்கலம் என்று சொன்னார் அடிகள் பெருமான், மணிவாசக பெருமான். அதுபோல அருணகிரி பெருமானுக்கு ஒண்ணுமே தெரியல. தன்னை மறந்தார், தன் நாமத்தை கெட்டார். அவருடைய முகம் சந்திர பிம்பங்களோடு கூடிய ஆறு முகங்கள் கூடிய எல்லாம் வல்ல திருவண்ணாமலை கம்பத்திளையனார் கந்தக்கடவுளுடைய முகம் தெரிந்தது. சந்திர முகங்களும் சந்தன வதங்களும் அவனுக்கு சேர்ந்தது. முருகர் பார்த்தார், எனக்கு ஒரு நல்ல சரியான ஒரு ஆள் கிடைச்சிட்டார். எங்க அப்பாவுக்கு நாலு பேர், எனக்கு ஒருத்த நீ போதும். உன்னை வச்சு நான் திருப்புகழை பாட வைக்கிறேன், என்னுடைய கௌமார கௌமாரத்தினுடைய தொண்டை நான் பரப்புகிறேன் பார் என்று சொல்லி அருணகிரி பெருமானுடைய சிரசின் மீது தம்முடைய பாதத்தை தூக்கி தீட்சை வழங்கினான் எல்லாம் வல்ல முருகன் சுப்பிரமணியன். அப்படி தீட்சை வழங்கி திருப்புகழை செப்பு, என்னை பற்றி பாடு. எல்லா கடவுளும் சொல்லுகிற முதல் வேலை தேவார திருவாசகங்களை பாட சொல்றாங்க. நம்ம அதை பாடுறதே இல்லை. கோயிலில் போனால் ஊர் நாயம் உலக நாயம் அத்தனையும் பேசி இருக்கிற பாவத்தையும் மூட்டை கட்டிக்கிட்டு தான் வெளியே போகிறோம். கோயிலில் போனால் எதுவும் தெரியலையா தயவு செய்து சிவபுராணத்தையாவது சொல்லணும். சிவபுராணம் தெரியலையா நமச்சிவாய மந்திரத்தையாவது சொல்லணும். அதுவும் தெரியலையா உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கத்தியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகரேன்னு சொல்லணும். அதுவும் தெரியலையா மௌனமாக இருந்து வழிபாடு செய்யணும். அதனால முருகப்பெருமான் இப்ப கேட்டார், முதல் திருப்புகழ் என்னை பாடுன்னு சொல்றியே, நான் எப்படி பாடுவது? என் செய்ப்பதையும் வேலும் மயிலும் நான் வாழக்கூடிய தலத்தையும் வைத்து பாடு என்று சொல்ல அருணகிரி பெருமானுடைய ஞானம் பெற்று முதல் திருப்புகழ் இந்த திருப்புகழை பாடினார். பாடி முடித்து முருகனுடைய அருளை பெற்றார்.